வணக்கம் நண்பர்களே, நான் உங்களோட மரபு மருத்துவ எழுத்தாளர் புதின் சுரேஷ் பேசுகிறேன். கடல்ல அலைகள் தோன்றிக் கொண்டே இருக்கும். அந்த மாதிரி நம்மளோட மனசுல அலைகள் தோன்றிக் கொண்டே இருக்கும். என்ன அலைகள் தோன்றிக் கொண்டே இருக்கும். இப்ப நம்மளுக்குள்ள தோன்றக்கூடிய இந்த எண்ணங்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கை செயல்களாக பரிணமிக்குது. இப்ப நம்மளுடைய வாழ்க்கை செயல்கள் அழகியலாகவும் ஒரு சிறந்த வாழ்க்கை செயலாகவும் இருக்கணும் அப்படின்னா நம்மளுடைய எண்ணங்களை சீரமைக்கணும். இதைத்தான் வந்து நம்மளுடைய வள்ளுவ பெருந்தகையிலிருந்து கண்ணையா யோகிகள் வரைக்கும் நிறைய பேர் பேசியிருப்பாங்க. எண்ணிய எண்ணியாங்கு எய்துவர் அப்படின்னு வள்ளு பேசியிருப்பாரு வள்ளுவ வள்ளுவ பெருந்தகை. அதே மாதிரி கண்ணையா யோகி மாதிரி நிறைய மகான்கள் வந்து இதை பத்தி நிறைய பேசியிருப்பாங்க. இப்ப எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு ஹீலர் பாஸ்கர் அண்ணன் கூட இதை பத்தி பேசிட்டு இருப்பார். இப்ப நம்மளுடைய நண்பர் ஸ்ரீதர் அப்படின்னு சொல்லி திருநெல் திருநெல்வேலி ஸ்ரீதர் அப்படிங்கிறவரு இந்த எண்ணம் போல் வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு வகுப்பு ஒன்று நடத்துறார். எண்ணம் போல் வாழ்க்கை, நாம் நினைப்பது நடக்கிறது, ஈர்ப்பு விதி அப்படின்னு ஒரு வகுப்பு ஒன்று நடத்துறார். வரக்கூடிய இருபத்தி நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணியிலிருந்து மதியம் ஒரு மணி வரைக்கும் இந்த வகுப்பு நடக்க போகுது. இந்த வகுப்பு ஆன்லைன் வகுப்பு நடக்குது. இந்த வகுப்புக்கு முன்பதிவு பண்ணிக்கிறதுக்கு nine double eight four zero seven five two five six அப்படிங்கிற நம்பருக்கு, நம்பிராஜன் அப்படிங்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு முன்பதிவு பண்ணிக்கிட்டு இந்த வகுப்பில் கலந்துக்கங்க. ரொம்ப உங்களுடைய வாழ்க்கையை எதிர்காலத்தில் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய உங்களுடைய வாழ்வு அழகியலாகவும் ஒரு அர்த்தம் உள்ளதாகவும் ஒரு சிறந்த வாழ்வாகவும் அமைகிறதுக்கு இந்த வகுப்பு உங்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும்.